வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காட்டு உணவு வகைகள், அதாவது காட்டு உணவு வகையில் காட்டு சீதாப்பழம் போய் பொறிக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சீதாப்பழத்துலேயே சிறுசாக இருக்குது. காட்டில் விளையிற சீதாப்பழம் இது. காய் பார்த்திங்கன்னா நிறைய பிடிச்சிருக்கு. சரி வாங்க இப்போ போகலாம், காய் பொறிக்க போகலாம். எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்த காட்டு சீதாப்பழம் பொறிக்கிறதுக்கு இப்போ போகலாம் வாங்க. இதில் பார்த்திங்கன்னா காட்டில் கிடைக்கும் சில உணவு வகைகளை பற்றி தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். இப்போது மொதல் வீடியோவில் காட்டு சீதாப்பழம் எப்படி இருக்குது போய் பொறிக்கலாம் வாங்க. காட்டு சீதாப்பழம் பொறிக்கிறதுக்கு நானும் என் மகள் பவிஷ்ணா குட்டியும் போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் எனக்கு
உனக்கும் தே
புடி
நில்லு குட்டி, ஒரே நிமிஷம் இரு.
புடிப்பா.
நில்லு கொண்டா. ஒன்றுக்கு
ஆமா பொடிக்கட்டும் எடுத்துக்கோ.
நில்லு எடுத்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா காட்டில் இருக்கிற வளம். நீ உட்காந்துரு. காட்டில் இருக்கிறது சீதாப்பழத்தில் காட்டு சீதாப்பழம். இது பார்த்தீங்கன்னா தச்சோடு தான் காய் வரும்.
சொல்லு.
காட்டு சீதாப்பழம்.
ஒரு பூ பூச்சிருக்கு, அதை பாரு.
ஆ ஆ சரி. ம்
ஒரு பூ பூச்சிருக்கு, அது புடி.
சரி குட்டி.
எல்லா பழம் பாரு.
ம்.